அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பது ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவத கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஐராவத ம் கீம் புஷராீபபூர்வமந்திரமேரு சுவாமி வரமானர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக

ஓம் கிரீம் புஷ்கராத்தீபூர்வ மந்திரமேரு ஐராவத கஷேத்திர வரமான கால ஸ்ரீ விதராகநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக